அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்தார் டிடிவி தினகரன். தமிழகத்தில் மீண்டும் ஜெயலலிதா ஆட்சியமைய ஓரணியில் திரள்வதாக சூளுரை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்ததை அன்போடு வரவேற்பதாக எடப்பாடி பழனிசாமி சமூக வலைதளத்தில் பதிவு. அதிகாரிகள் பணியிட மாற்றத்தில் 366 கோடி ரூபாய் ஊழல் என புகார். திமுகவின் முழு நேர பணியே ஊழல் செய்வதுதானா என அன்புமணி கேள்வி. சென்னை பூவிருந்தவல்லி மற்றும் வடபழனி இடையே பெருநகர தொடர்வண்டி சேவையை தொடங்க தொடர்வண்டி வாரியம் ஒப்புதல். நடுவண் அரசு ஊழியர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடுவண் புலனாய்வுத்துறையின் முன் அனுமதி தேவையில்லை. உச்சநீதிமன்றம் அதிரடி. இலங்கை கடற்படை சிறைபிடித்த மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி நடுவண் அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். ஓசூர் அருகே தமிழக அரசு அறிவித்துள்ள அறிவுசார் வழித்தட திட்டத்திற்கு நிலங்களை வழங்க முடியாது என விவசாயிகள் திட்டவட்டம். கோவை பாரதி நகரில் போதையில் இருந்த இளைஞர்களிடையே மோதல். காயமடைந்த நபரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பொதுமக்கள். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் மீண்டும் பணி வழங்கக் கோரி போராட்டம் நடத்திய ஊழியர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தது காவல்துறை. தங்கம் விலையில் பவுனுக்கு 4120 ரூபாய் அதிகரிப்பு. ஒரு பவுன் 1,15,320 ரூபாய்க்கு விற்பனை.